Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ராகேஷ் வந்திருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் ராகேஷ்.
வணக்கம். சமீபத்தில் இறந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள், பிஎஸ்பியினுடைய மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வெட்டி கொலை செய்யப்படுறாரு. அதுக்காக பல்வேறு தலைவர்கள் வந்து அறிக்கை விடுறாங்க, இரங்கல் தெரிவித்தாங்க, கண்டனம் தெரிவித்தாங்க திமுக அரசுக்கு எதிராக. சிபிஐ விசாரணை கேட்டாங்க, ஆர்ப்பாட்டங்கள் நடந்தது, பல்வேறு விஷயங்கள் நடந்தது. இப்போது இதில் வந்து குறிப்பிடத்தக்கதாக ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது வந்து டைரக்டர் ரஞ்சித் நடத்தின ஒரு ஊர்வலம். அந்த ஊர்வலத்தில் அவர் பேசினது, இதை பற்றி இப்போ ஒரு பரவலாக பேசிகிட்டு இருக்காங்க. இதற்கு காரணம் அப்படின்னு பார்க்கும்போது திருமா அவர்கள், விசிகாவுடைய தலைவராக இருக்கிற திருமா அவர்கள் வந்து பேசின அந்த லைவ் வீடியோ, திமுகவை விமர்சிக்கிற அல்லது விசிகாவை பழிக்கிற எந்த ஒரு நபர்களோடும் நீங்கள் வந்து மேடையை பகிர்ந்து கொள்ளாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தார். இது வந்து சர்ச்சையாச்சு. இதுக்கு பதில் சொல்கிற மாதிரி அவர் திருமா, நீங்கள் வந்து எனக்கு எதிரி கிடையாது, நான் உங்களை அண்ணனாக பார்க்குறோம், உங்களை விரோதியாக எங்களுக்கு நிறுத்துறது தான் கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசிட்டு இருந்தார். இதை பற்றி உங்களுடைய கருத்து?
ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை இதில் வந்து தமிழ்நாடு அரசை குறை சொல்லணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தமிழ்நாடு அரசை குறை சொல்லி தான் ஆகணும். இரண்டு விதத்தில் குறை சொல்லலாம். வந்து இவ்வளோ பெரிய இந்த இன்வெஸ்டிகேஷனில் இவ்வளோ விஷயங்கள் வருது, இத்தனை நபர்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க, இவ்வளோ பெரிய ஸ்கெட்ச் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் திமுகவுக்காக விழுந்தடிச்சு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்க கூட அந்த குறிப்பிட்ட மஞ்சள் பத்திரிகையோட புலனாய்வு புலி கூட காவல்துறை கோட்டை விட்டுச்சு, காவல்துறைக்கு தெரியும், காவல்துறைக்கு தெரியாமல் நடக்காது அப்படின்னு தான் பேசுகிறார். அப்போது இங்கே காவல்துறை கோட்டை விட்டுச்சா அப்படின்னு கேட்டால் காவல்துறை கோட்டை விட்டுருக்கு, அதை வந்து ஏற்றுக்கணும். கொலையை தடுக்க தவறிட்டாங்க. அதில் வந்து இன்னும் சொல்லப்போனால் ஆம்ஸ்ட்ராங் வந்து கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்துட்டார். எதுவும் நடந்துடாது அப்படின்னு நம்ம ஏரியா தானே அப்படிங்கிற ஒரு இதில் இருந்துட்டார். அது தவறுன்னு சொல்ல முடியாது. அவருடைய என்ன சொல்கிறது, அவ்வளோ லைட்டாக எடுத்துக்கிட்டாரு. அது வந்து அவர் இன்றைக்கி அவரை உயிரையே வந்து காவு வாங்கிருச்சு. ஸோ இது நடந்திருக்கு. வழக்கு விசாரணையில் இவ்வளோ துரிதமாக நடந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் சில கேள்விகள் இருக்குது. அதை நம்ம நிறைய இடங்களில் பேசியிருக்கோம். சாட்சிகள் கைது செய்யப்பட்டிருக்காங்க, ஒவ்வொருத்தருடைய வாக்குமூலம் அடிப்படையில் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பிட்ட சில ஆட்கள்னு இல்லாமல் எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ அதில் வந்து காவல்துறை சிறப்பாக செயல்படுது அப்படின்னு சொல்லாட்டியும் காவல்துறை செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் கடந்த 3 ஆண்டுகள் நடைபெற்ற குற்ற பின்னணிகள், குற்ற சம்பவங்களில் காவல்துறை செயல்பட்டதை விட இதில் துரிதமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதில் எந்த அளவுக்கு காவல்துறை வந்து வெற்றிகரமாக வந்து குற்றவாளிகளை பிடித்து நீதிமன்றத்தை நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத இனி ஒரு காலங்களில் பார்க்க போகிறோம். இதில் வந்து நினைவேந்தல் நடத்த போகிறோம் அப்படின்னு அந்த அறிவிப்பு வருது. இந்த அறிவிப்பு வரும்போது நீலம் பண்பாட்டு மையத்துலேருந்து வருது. அதுக்கு தான் வந்து Vck வந்து இது பண்ணுறாங்க. ஆம்ஸ்ட்ராங்குக்கு நினைவு அஞ்சல் நினைவேந்தல் பண்ணுறது இல்லை அதுக்கு வந்து நீங்கள் மரியாதை செலுத்துறீங்கன்னா அது Vck மேடையாக தான் இருக்கணும் அல்லது ஒரு பொது மேடையாக இருக்கணும் அப்படிங்கிறதான் வந்து திருமாவர்களுடைய கருத்து. பொது மேடையாக இருக்கணும் அப்படின்னு ஏன் சொல்கிறார் அப்படின்னா, இங்கே ஆம்ஸ்ட்ராங்குக்கு நீலம் பண்பாட்டு மையம் இது பண்ண மேடையில் பொது தலைவர்கள் அப்படின்னு சொல்லிக்கிற ஆட்கள் வந்தாலும் முழுக்க முழுக்க அது வந்து ஒரு சாதிய மேடை போன்ற ஒரு கட்டமைப்பு தான் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடியே வந்து அவர் வந்து திமுகவை குறை சொல்லி தான் ஆரம்பித்தார். நான் திமுகவுக்கு ஓட்டு போட்டேன் அப்படின்னு. தமிழ்நாடு முதலமைச்சராக திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இருக்கார். 2021 ஒரு பதவியேற்றிருக்கார். அவரை கேள்வி கேட்பதற்கு தமிழ்நாட்டில் உள்ள 8.5 கோடி மக்களுக்கும் உரிமை இருக்குது. இங்கே வாக்கு செலுத்தும் வயது வந்து அனைவருக்கும் தார்மீகமாக உரிமை இருக்குது. நான் திமுக காரன் அப்படின்னோ நான் திமுகவுக்கு ஓட்டு போட்டேங்கிற அவசியம் கிடையாது. யார் வேணால் கேள்வி கேட்கலாம், அந்த அடிப்படையில் கேட்டுக்கலாம். ஆனால் இவர் என்ன சொன்னார், நான் போன வாட்டி திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டேன் அப்படின்னார். எந்த இடத்துல ஒரு திமுக ஆதரவாக போன வாட்டி பிரச்சாரம் பண்ணார்? ஏதாவது ஒரு கருத்து சொன்னாரா? எதுவுமே இல்லை. ஆனால் நான் திமுகவுக்கு ஓட்டு போட்டேன், இனிமேல் நான் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டேன். ரஞ்சித்துடைய அந்த ஒரு ஓட்டை வச்சு தான் திமுக இருக்க போதா அப்படின்னா இல்லை. ஆரம்பிக்கும் போதே திமுக எதிர்ப்புல தான் அந்த பேரணியுடைய துவக்கத்தை கட்டமைக்கிறாங்கும் போது கூட்டணி கட்சிக்குள்ள இருக்க Vck ஏன் தேவையில்லாமல் ஒரு விஷயத்தை இது பண்ணணும் அப்படிங்கிற இதனால அதை வந்து திருமா அவர்கள் வந்து அந்த ஒரு நிலைப்பாடு எடுத்தார். நியாயமாக சொன்னார், நீங்கள் வந்து தேவையில்லாத ஆட்கள் கிட்ட தவிர்த்துக்கோங்க அப்படின்னாரு. அதுக்கடுத்து தான் வந்து அந்த மேடையில் ரஞ்சித்துடைய பேச்சும் இருந்துச்சு.
ஆனால் இதுதானே பேசு பொருளாக மாறுது. ஏன்னா இப்போ வந்து திருமா அவர்கள் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்தபோது 3 நாட்களும் அந்த இடத்துல இருந்ததை எல்லாரும் பார்க்க முடிஞ்சுது. அந்த காணொலிகளில் அடக்கம் செய்கிற வரைக்கும் அவர் இருந்திருக்காரு. இரவு 1 மணி வரைக்கும் அங்கே இருந்திருக்காரு. இப்போது அவருக்காக ஆம்ஸ்ட்ராங்குக்காக ஒரு நினைவேந்தல் நடத்தும் போது அதில் விசிகாவினர் கலந்துக்கூடாது அப்படின்னு சொல்றது வந்து கேள்விக்குள்ளாக்குறாங்கல்ல, ஏன் கலந்துக்கல அப்படின்னு கேட்குறாங்க.
Vck அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து பொது நீரோட்டத்தில் கலக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்சியாக தான் Vck வந்து இருக்குது. விசிகாவை அப்படி தான் கொண்டு போகணும் அப்படின்னு திரும்ப நினைக்கிறாரு. கிட்டத்தட்ட இன்னைக்கு ஓரளவுக்கு பொது சமூகத்தால் அங்கீகரிக்கப்படக்கூடிய அளவுக்கு திருமாவுடைய வளர்ச்சி இருக்குது. திருமாவை தவிர்த்து தமிழ்நாடு அரசியல் பெருசாக இருக்காதுங்கிற நிலையை நோக்கி வளர்ந்துக்கிட்டு இருக்காரு. விசிகாவும் அப்படி போய்கிட்டு இருக்கு. மிக குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா 2021 சட்டமன்ற தேர்தலில் 6 தொகுதிகள் கொடுக்கப்படுது. 6 தொகுதிகளில் 2 பொது தொகுதிகளை கேட்டு வாங்குறாங்க. அதில் ஆளூர் ஷானவாஸ், இன்னொன்று எஸ் பாலாஜி, 2 பேர் நிப்பாட்டுறாங்க. ஒரு சிறுபான்மை வகுப்பை சேர்ந்தவர், ஒரு எம்பிசி வகுப்பை சேர்ந்தவரை நிப்பாட்டி அவங்க ஜெயிக்க வைக்கிறாங்க. அப்படிங்கும்போது தலித் கட்சி அப்படிங்கிற அடையாளத்தை விட்டு வெளியே வந்து இங்கே ஒரு அரசியல் பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் ஒரு தலித் அரசியலை தலித்துகள் மட்டுமான ஒரு அரசியலாக அந்த ஒரு அணிதிரட்டலாக நீங்கள் கொண்டு போகும்போது அது விசிகாவுடைய அரசியலுக்கு எதிரானது தானே? அது எப்படி Vck ஏற்றுக்க முடியும்?
அது ஓகே. ஆனால் வந்து Vck வந்து தலித் கட்சியாக பார்க்காதீங்கன்னும் போது இப்போது ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தலித் கட்சியினுடைய தலைவராக இல்லை. அது வந்து பகுஜன் சமாஜ் கட்சின்றது வந்து எல்லாருக்குமான கட்சி அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அது இப்போது இங்கே தமிழ்நாட்டில் இருந்தது வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான கட்சியாக கூட அது இருந்திருக்கலாம். ஆனால் Thirumavalavan அங்கே போய் நின்னார்ல, நின்று கடைசி வரைக்கும் பார்த்தார்ல. அப்போது கட்சி மெம்பர்கள் அங்கே அனுப்புறதுல என்ன பிரச்சனை?
அவர் வந்து ஒரு கட்சி தலைவராக ஆம்ஸ்ட்ராங்குடைய நெருக்கம், ஆம்ஸ்ட்ராங் வந்து அவருக்கு ஒரு சகோதரர் போல அண்ணன் இவர் கூப்பிட்டுருக்காரு அப்படின்னு நிறைய பேர் Vck சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு இதில் போய் எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு வந்தார்.
திமுகவை கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிச்சிருக்காரு. முதல்வரை நேரடியாக பார்த்து கருத்து சொல்லியிருக்காரு. கருத்து சொன்ன பிறகும் கூட வந்து அதே நிலைப்பாட்டில் தான் இருந்தார். சிபிஐ விசாரணை வேணால் காவல்துறை வந்து இது பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு அந்த நிலைப்பாடு மாற்றம் இருந்துச்சு ஒழிய மற்றபடி தெளிவாக தான் இருந்துகிட்டு இருக்கார். எந்த இடத்துல விசிகா சமரசம் அடைஞ்சிச்சு? சமரசம் அடையலை. அவங்களுடைய கட்சி சித்தாந்தம் கொள்கை கோட்பாட்டுக்கு எதிராக ஒரு கூட்டம் இருக்கும்போது அந்த கூட்டத்துக்குள்ளே எப்படி போய் அவங்களால இணக்கமாக இருக்க முடியும்? அந்த இடத்துல விசிகா போகலாங்க அப்படின்னா விசிகாவுடைய தொண்டர்களை சீண்டும் விதமாக ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு யார் பொறுப்பேற்கிறது? நாளைக்கு அந்த அவப்பெயரும் விசிகா தான் சுமக்க வேண்டியிருக்கும். அதனால முன்னெச்சரிக்கையாக வந்து இந்த அவப்பெயருக்கோ அவச்சொல்லுக்கோ நான் ஆளாக விரும்பலை, என் கட்சி தொண்டர்களுக்கும் அவப்பெயர் வேண்டாம் அப்படின்னு அவர் முடிவு பண்ணுறார். அந்த மேடையில் இருந்த ஆட்கள்லாம் யார்? ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு சேகு தமிழரசன் பதில் சொன்னாரா?
பேசல இல்லை.
சாவுக்கு போனாரா? அந்த 3 நாட்கள்ல அவர் தலை காட்டவே இல்லை. சிவகாமி ஐஏஎஸ் அந்த மாதிரி எங்கேயாவது இருந்தாங்களா? ஜெகன்மூர்த்தி இருந்தார். ஜெகன்மூர்த்தி என்ன காட்டமான கருத்து சொன்னார்? திருமுருகன் காந்தி திமுக அரசு எதிர்த்தார் அந்த விவகாரத்தில். இவங்கெல்லாம் மேடையேற்றி நிப்பாட்டி வச்சுக்கிட்டு அந்த இடத்துல விசிகா Thirumavalavan ஐயும் கொண்டு போய் நிப்பாட்டி வைக்கணும், இல்லை விசிகா காரங்களை நிப்பாட்டி வைக்கணுங்கிறது எப்படி? அந்த முரண் இருக்குல்ல. அந்த இடத்துல வந்து அவருடைய கட்சியை தான் பார்க்க முடியும். அவர் திமுக கூட்டணியில் இருக்கார். திமுகவை பல நேரங்களில் வந்து பேசியிருக்காரு. இன்னும் திமுக மது விலக்கு கொள்கையை வந்து ஆதரிக்க மாட்டோம், மது விலக்கு கொண்டு வர முடியாதுன்னு சொல்லும்போது நாடு முழுவதும் மது விலக்கு போராட்டம் கொண்டுறதுக்கு தயார் அப்படின்னார். ஒரு தனியார் ஊடகத்துக்கு கொடுத்த பேட்டியில் காவல்துறை கூப்பிட்டு வந்து இதெல்லாம் வேணான்னு சொன்னாங்க, அதையும் மீறி நான் நடத்துவேன், அரசை மீறி நடத்துறதுக்கு நான் தயார் அப்படின்ட்டார். எந்த இடத்துல ஒரு சமரசமாக இருக்கார்? நீங்கள் வந்து ஒரு அரசியலை பண்ணுறதுங்கிறது வந்து இங்கே ஆம்ஸ்ட்ராங்குக்கான நினைவேந்தலா அது இல்லை அப்படிங்கிறது தான் இங்கே பிரச்சனை. ஆம்ஸ்ட்ராங்கான நினைவேந்தலாக அது இருந்திருந்துச்சு, உண்மையிலேயே பட்டியலின மக்களுக்கான ஒரு குரலாக அந்த நினைவேந்தல் இருந்துச்சுன்னா அதில் விசிகா பங்கெடுத்திருந்திருக்கும். ஏன்னா அந்த 3 நாள் அவர் இருந்தார்ல, தூக்கம் பார்க்காம எல்லாம் இருந்தார்ல, ஏன் அவருக்கு போகிறதுல பிரச்சனை இல்லை? இங்கே அது சரியான விதத்தில் நடத்தப்படலை, அதனால் அவர் வந்து பின்வாங்குறார். அவர் தான் பார்க்க வேண்டியிருக்கு.
ரஞ்சித் அவர்கள் பேசும்போது ஆரம்பத்திலே வந்து நீங்கள்லாம் வந்து காசு வாங்கிட்டப்பா வந்தீங்க அப்படின்னு அவர் பேச ஆரம்பிக்கிறாரு. அது வந்து முன்னாடி வந்து திருமா அவர்கள் வந்து அந்த வீடியோவில் பேசும்போது பணத்துக்காக கூட்டம் சேர்க்குறாங்க, பேசுகிறாங்க அப்படின்னெல்லாம் அவர் பேசியிருந்தார். ஒருவேளை ரஞ்சித் அவர்கள் வந்து நேரடியாக வந்து திருமாவை தாக்கி பேசிட்டு அதே வீடியோவில் பார்க்கும்போது நான் உங்களுக்கு எதிராக இல்லை அப்படின்னும் பேசுகிறாரு. இது எப்படி புரிஞ்சுக்குது இந்த ரெண்டு முரணை?
ரஞ்சித்துடைய அந்த 28 நிமிட பேச்சு அதை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. சில ஊடகங்கள்ல அதை கட் பண்ணியும் சில விஷயங்களை ட்ரிம் பண்ணியும் போட்டு வந்திருக்காங்க. அந்த 28 நிமிட பேச்சில் பல இடங்களில் ரஞ்சித் அவருடைய கருத்துக்கே முரண்படுறார். ஒன்று, எனக்கு தெரிஞ்சு முதல் முறையாக ரஞ்சித் ஒரு பேப்பர் வச்சு படித்து பார்த்து பேசினதா என் நினைவுக்கு பட்டு இதான் முதல் முறை. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பெரும்பாலும் வந்து ரஞ்சித் எழுதி வச்சோ குறிப்பு வச்சோ எனக்கு தெரிஞ்சு பேசின மாதிரி நான் பார்த்ததில்லை. இப்படி இருந்துக்கலாம். ஆனால் முதல் முறையாக எழுதி வச்சு பேசினார். அது அவராக எழுதிட்டு வந்தாரா, இல்லை கூட இருக்கவங்க நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தாங்களா, இல்லை என்னன்னு தெரியல. ஆரம்பிக்கும் போதே திருமாவை அடித்து தான் ஆரம்பிக்கிறார். பின்னாடி திருமாவை வந்து அதை சாஃப்ட் பண்ணுறார். இதை திருமாவை அடித்து ஆரம்பிக்கும் போதே பின்னாடி இருந்த ஒருத்தர் வந்து தோளில் தட்டி கொடுப்பார். அது யாருன்னு தெரியல. ஸோ அந்த இடங்கள்ல நிறைய முரண் இருக்கும். ரஞ்சித் பேசுனது அவரே கான்ட்ராடிக்டரியாக பேசிக்கிட்டே இருப்பார்.
ஒரு நாங்கள்லாம் பேசணுன்னாலே வந்து பின்னாடி யாரோ இருக்காங்கன்னு சொல்கிறாங்க, காசு வாங்கிட்டு பண்ணுறோன்றாங்க, கோட்டாவில் வந்துன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே இடத்துல மேயர் பிரியாவையும் கயல்விழி அமைச்சர் கயல்விழியையும் அவர் வந்து சுட்டிக்காட்டி பேசுகிறார். பேச வேண்டிய அவசியம் என்ன? அதே கோட்டாவை இவர் பயன்படுத்துகிறார். உங்களுக்கு எதிராக இருக்காங்கன்னு உடனே நீ கோட்டாவில் வந்தவனு மேயரை பார்த்து நீங்கள் ஒரு வார்த்தை சொல்கிறீங்கல்ல. இப்போ இதே தானே அவங்களும் நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டு சாதி இந்துக்கள் இல்லை ஆதிக்க சாதியினர் அப்படின்னு சொல்லிக்கிறவங்க கோட்டாவில் வந்தவன் பட்டியலின மக்களை சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதே வார்த்தை உங்களுக்கு எதிராக இருக்கவங்கள்ட்ட நீங்கள் பேசுகிறீங்களே. இதே பிரியா அவர்கள் வேற கட்சியில் இருந்திருந்தா மேயர் இருக்க முடியுமா? உலகின் இரண்டாவது மிக பழமையான ஒரு மாநகராட்சி சென்னை மாநகராட்சி. அதில் ஒரு பட்டியலத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி மேயராயிருக்காங்க. இது திமுக சாத்தியப்படுத்தி கொடுத்துருக்கு. திமுக அது வந்து திமுகவுடைய சலுகையினோ இல்லை அவங்க ஏதோ சகாயம் செஞ்சுட்டாங்கன்னோ இல்லை, அதுக்கு சுழற்சி முறையில் வரல அப்படிங்கிறதுக்காக 21 தேர்தலுக்கு முன்னாடி வழக்கு தொடுத்தது விசிகா, தொடுத்தவர் Thirumavalavan. அன்னைக்கு நீங்கள் எங்கே போனீங்க? வாங்கி கொடுத்தாருல. இன்னொன்று வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து ரிசர்வேஷனில் வந்தவங்கலாம் அடிமைகள் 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 அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கார். ஒரே ஒரு கேள்வி, தமிழ்நாட்டில் விசிகல 4 எம்எல்ஏ இருக்காங்க, 2 எம்பி இருக்காங்க. இதில் வந்து 2 எம்எல்ஏ 2 எம்பி 4 பேரும் தனி தொகுதியில் வந்தாங்க. அந்த அடிமைன்னு அவங்களையும் சேர்த்து சொல்கிறாரா? உங்களுக்கெல்லாம் நாங்கள் இது இல்லை, உங்களை எதுக்கலங்கிறாங்க. எங்கேயாவது விசிகா பேசுனதுக்கு விசிகா துணை நின்று இவர் தான் பண்ணியிருக்காரு. எத்தனை விசிகா போராட்ட மேடையில் இவர் கூட நின்றுருக்கார். இன்னொரு விஷயம் சொல்கிறார், ஏதாவது வந்து திமுக இருக்கவங்களாம் இது பண்ணிட்டாங்க, நீதி கட்சி ஆரம்பித்து வரிசையாக சொல்லிக்கிட்டே வராரு. நீதி கட்சி செஞ்சதுக்கு பக்கம் பக்கமாக விளக்கம் கொடுத்துட்டாங்க, மறுப்பு கொடுத்துட்டாங்க. திராவிட கட்சிகள் என்ன செஞ்சிருக்குங்கிறதுக்கெல்லாம் விளக்கம் இருக்குது. இவங்கள்ட்ட தப்பே இல்லையானா அதுக்கெல்லாம் தப்புக்கள் இருக்கா சுட்டி காட்டிருக்காங்க. அதை கேள்வி கேட்கிற இடத்துல ரஞ்சித் இருக்காருங்கிறதான் இங்கே கேள்வி. குற்றம் சாட்டுறீங்கன்னா நீங்கள் பொதுப்படையாக எல்லாத்தையும் கேள்வி கேட்குறீங்கன்னா பிரச்சனை கிடையாது. உங்களுடைய தனிப்பட்ட காழ்ப்புக்காக திமுக மேலே இருக்க வன்மத்துக்காக விசிகா அவங்க கூட நிற்கணும், விசிகா திமுகவை எதிர்க்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறத ஏற்றுக்க முடியாது. இவர் சொல்கிறாரு கயல்விழி வந்தாங்களா இவங்க வந்தாங்களான்ட்டுன்னு. இதே தனித்தொகுதி எம்எல்ஏ தானே கேவி குப்பத்தை சேர்ந்த ஜெகன்மூர்த்தி மேடையில் உட்கார வச்சிருந்தீங்களே, என்ன பண்ணீங்க? அவர் என்ன பேசியிருக்காரு? அதே கேவி குப்பத்தில் சேகு தமிழரசன் எம்எல்ஏ இருந்தார்னு நினைக்கிறேன். சேகு தமிழரசன் எம்எல்ஏ இருந்தார், தொகுதி சரியான நினைவில்லை. அவர் தலித்து மக்களுக்காக என்ன பண்ணியிருக்காரு? அருந்ததி மக்கள் இடஒதுக்கீடுக்கு எதிராக அருவருக்கத்தக்க வகையில் கருத்துக்களை பேசியவர் சேகு தமிழரசன். நீங்கள் தலித் அரசியல்னு பேசுறீங்களா, அது அருந்ததி மக்கள் இல்லையா? 40% நாங்கள் தான் இருக்கோம் அப்படின்னு ரஞ்சித் பேசுறாரு. எந்த 40% கேட்குறாரு? 3 பேர்த்தையும் தனித்தனியாக பிரிச்சுட்டாங்க அப்படிங்கிறாரு. எந்த சாதி இந்துவோ இல்லை எந்த சாதி கட்சி ஆதிக்க சாதி கட்சி வந்து சேகு தமிழன்ட்ட சொல்லிச்சு நீ வந்து அருந்ததிக்கு எதிராக அருவருப்பாக பேசுன்னு? அவராக தானே பேசினாரு. அந்த 3 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்ததுக்கு எவ்வளோ பிரச்சனை பண்ணாங்க.
சந்தியூர் கோயில் பிரச்சனை மதுரை கிட்ட, அதுலேயும் அருந்ததியருக்கும் வினோத சமூகத்துக்கு தான் பிரச்சனை வந்துச்சு. விருதுநகரில் ரீசெண்டாக ஒரு ஆணவ கொலை நடந்துச்சு, அதுலேயும் 2 பட்டியலின சமூகம் தான் வெட்டி கொண்டாங்க. இங்கே சாதி பிரச்சனை நிறையா இருக்குது. ஆனால் இன்னைக்கு நேக்காத வந்து ஆம்ஸ்ட்ராங் மரணத்தோட கையில் எடுத்து வச்சுக்கிட்டு நான் கேட்குறேன் கேட்குறேன்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்க முடியாது. இன்னொன்று, ஆம்ஸ்ட்ராங் வந்து பிஎஸ்பியுடைய மாநில தலைவர், அவரை வந்து ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னு ஏற்றுக்கவே முடியாது. அரசியல் கட்சியோட தலைவராக இருந்தார், அவ்வளோதான். மக்களுக்கான எந்த போராட்டத்தில் Bsp பங்கெடுத்திருக்கு? பொதுப்படையான போராட்டங்களில் விசிகாவுக்கு இணையாக எந்த இடத்துல அவங்க வந்து நின்றுருக்காங்க? குறைஞ்சபட்சம் இங்கே பட்டியலின மக்கள் சென்னைக்குள்ளே குடிசைகள் இடிக்கும்போதோ குடியிருப்பு இடிக்கும்போதோ எந்த அளவுக்கு போராட்டம் பண்ணாங்க? கிடையாது. அவர் இருந்தார், நிறைய பேர் தனிப்பட்ட முறையில் படிக்க வச்சிருக்காரு. இன்னமும் வந்து அவர் வன்முறை தீர்வு கிடையாது அப்படின்னா இன்ன வரைக்கும் ஆம்ஸ்ட்ராங் பேசியிருந்திருக்கார். எங்கேயாவது பேசியிருக்காரா? ஆனால் நேற்று மேடையில் என்ன பேசினாரு?
நாங்கள் ரவுடி தான்.
ரவுடி தான் அப்படிங்கிறாரு. அதிகாரத்தை கேள்வி கேட்டணும். எந்த அதிகாரத்தை கேள்வி கேட்டிருக்கீங்க? பாஜகவை கேள்வி கேட்டிருக்கீங்களா? பாஜகவை கேள்வி கேட்டாங்கிறதுக்காக தான் அரசியல் வாரிசுன்னு அறிவித்த மருமகனை கட்சியை விட்டு நீக்கிறது மாயாவதி. அவங்க தான் Bsp தலைவர். அவங்க வந்துட்டு போனாங்க. bjp அவங்க எதிர்த்தாங்களா? நீட், சிஐஏ, 10% இடஒதுக்கீடு எல்லாத்துலேயும் பாஜகவுடைய நிலைப்பாடு தான் Bsp நிலைப்பாடு. அதே தான் ரஞ்சித் இருக்கிறாரா? இங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னா, Bsp அப்படிங்கிற ஒரு கூட்டம் இருக்குது. திரு புரட்சி பாரதம் பூவை மூர்த்திக்கு பிறகு வந்து அப்படியே இது புரட்சி பாரதம் கரைஞ்சிச்சு, பெருசாக இல்லை. பிஎஸ்பியும் ஓரளவுக்கு இங்கேருந்து போச்சு, பாதியை வந்து விசிகா பிடிச்சி வச்சிருக்குது. விசிகா வட தமிழ்நாட்டில் இருக்குது, இன்னும் சென்னைக்குள்ளே இல்லை. அதை ஆம்ஸ்ட்ராங் வச்சுருந்தார். இன்றைக்கி ஆம்ஸ்ட்ராங் இல்லை அப்படின்ன உடனே அந்த இடத்த நிரப்பலாமா, அந்த இடத்துல ஏதாவது கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் கூட்டப்பட்ட கூட்டம் தான். ஏன் இதுக்கு முன்னாடி நீலம் பண்பாட்டு மையம் பட்டியலின மக்களுக்காக எத்தனை போராட்டங்கள் முன்னெடுத்திருக்காங்க, எத்தனை வழக்கு தொடுத்திருக்காங்க, இல்லை எத்தனை இடத்துல நின்றுருக்காங்க? வழக்கு தொடுங்க வாங்க. விசிகா போச்சு இல்லை, எல்லா இடத்துலையும் கேஸ் போட்டுச்சு இல்லை. கொரோனா காலத்தில் போராட்டம் நடத்தினாங்க. ஊரடங்கு காலகட்டத்தில் காவல்துறை கிட்ட சிறப்பு அனுமதி வாங்கி எந்த பிரச்சனையும் இல்லாமல் போராட்டம் நடத்தி கொடுத்தது விசிகா. பேசுங்க. எந்த இடத்துல நீங்கள் வந்து திமுக குறை சொல்கிறது பிரச்சனை கிடையாது. விசிகாவை நீங்கள் அவுட் நம்பர் பண்ணிட்டு போகணும் அப்படின்னா நீங்கள் விசிகா செஞ்சதை விட ஏதாவது ஒரு படி மேலே செஞ்சுருக்கணும். எதுவுமே செய்யவே இல்லையே. இவர் என்ன சொல்றாரு, காவல்துறை சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்னாரு. அப்புறம் வந்து எச்சரிக்கிறேங்கிறாரு. ஒரு இண்டிவிஜுவல் நீங்கள் எச்சரிக்கிறேங்கிற வார்த்தை மேடை கேட்டா மைக் கேட்டா என்ன வேணால் பேசிடலாமா? இன்னொன்று, நீங்கள் வந்து கோட்டாலா கட்சி சீட்டில் அவங்கள சஸ்பெண்ட் பண்ணுங்க, அவங்கள வந்து தூக்கி போடுங்கன்னு திமுகவுக்கு மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, அவங்க எம்எல்ஏக்கள் ஆகியிருக்காங்க. அவங்கள வந்து ராஜினாமா பண்ண சொல்லி கேட்கறதுக்கு இவர் யார்? இவர் என்ன பண்ணியிருக்காரு? இவர் வந்து பிரியாவுக்காக, பிரியா வந்து எதுவுமே நிற்கல, கைல்வெளி வந்து நிற்கல அப்படிங்கிறார். திமுகவுக்காக இவர் நின்று இருக்காரா? திமுக எங்கேயா பிரச்சனை பண்ணியிருக்காரா? 2014 19 சாரி 2019 24 இரண்டு தேர்தல்களிலும் Thirumavalavan எம்பியாக இருக்கார். ரஞ்சித் போய் பிரச்சனை பண்ணாரா? என்ன தெரிஞ்சு ரஞ்சித் போய் பிரச்சனை பண்ண மாதிரி தெரியல.
கருப்பழனியப்பன் போனார், கமலஹாசன் போயிருக்கார் இந்த தேர்தலில், இன்னும் எத்தனையோ பேர் போயிருக்காங்க. ஊர் பேர் தெரியாதவங்கலேருந்து கை காசை போட்டு எத்தனையோ பேர் திருமாக்காக போனாங்க. நீங்கள் தான் அவ்வளோ பெரிய ஆள் தானே, தலித் மக்களுக்கான குரல் தானே, போய் நின்றுக்க வேண்டியதானே? இல்லை நீங்கள் நம்மெல்லாம் கட்சியாக வந்து பிரிக்கக்கூடாது, பிரச்சனைக்கு ஒன்றிணையணும் அப்படிங்கிறாங்க. ஏன் ரவிக்குமாருக்கும் திருமாவுக்கும் நீங்கள் வந்து கேண்டிடேட்டை வாபஸ் வாங்கலாமே, பண்ண முடிஞ்சா உங்களால்? பிஎஸ்பிக்காக இன்றைக்கி வக்காலத்து வாங்குறாங்களா? 2024 தேர்தல் பிஎஸ்பிக்கும் கிருஷ்ணசாமிக்கும் ஜான் பாண்டியனுக்கு எதிராக Bsp கேண்டிடேட் போடல, ஆனால் ரவிக்குமாருக்கும் திருமாவுக்கு எதிராக கேண்டிடேட் போட்டாங்க. அது எப்படி அரசியல் ஏற்றுக்க முடியும்? அந்த அரசியல் நீங்கள் கேட்கறோம்ல. சரி ஓகே, நம்ம அண்ணன் தான், விட்டு கொடுத்துருங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக 40 தொகுதியில் Bsp கேண்டிடேட் போட்டாங்க, எக்ஸ்ட்ரா 2 தொகுதி தானே, விட்டு கொடுங்க, நீங்கள் போய் பேசலாமே, பேசிக்கலாம்ல. எந்த பிரச்சனைக்கும் வரல, எதுவும் வரல. ஏற்கனவே அனிதா சாவு வச்சு ஒரு ஆதாயம் தேடினார், இப்போ அடுத்த சாவு. இந்த இளவு வீட்டில் வச்சு அரசியல் பண்ணுறதுங்கிறத சீமான் ரொம்ப காலமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. திருமுருகன் காந்தி பண்ணார். இன்னைக்கு திருமுருகன் காந்தி 3 வருஷமாக ஆள் அட்ரஸே இல்லாமல் இருக்கார். சீமானும் ஒரு கட்டத்துக்கு மேலே ஒழிஞ்சு போச்சு. இப்போ அதையும் திருப்பி ரஞ்சித் எடுக்கணும்னு பார்க்குறாரு. தமிழ்நாட்டுக்குள்ளே அந்த அரசியல் வழக்கொழிஞ்சு போய் ரொம்ப நாள் ஆச்சு, அந்த அரசியல் எதுவும் பண்ண முடியாது. அப்படி ரஞ்சித் வராரு அப்படின்னா தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்து கட்டமைப்பை உருவாக்கி அதுக்கப்புறம் வந்து களத்தில் நின்றுட்டு இங்கே கேள்வி கேட்கட்டும். ஏன்னா இதை விட அதிகமாக Vck செஞ்சுருக்கு. வெட்டு குத்துன்னு களத்தில் நின்று அவங்க வாங்கியிருக்காங்க. நீங்கள் மைக்கு பிடிச்சி மேடை பிடிச்சி பேசிட்டு போயிடுவீங்க, Vck வந்து பார்த்துக்கிட்டு இருக்குமா? எந்த அரசியல் கட்சி வந்து இங்கே ஒரு சலிச்சிச்சு அப்படின்னு சொல்ல முடியுமா? ஏன் கிருஷ்ணசாமி செஞ்சுருக்காரு. இன்னைக்கு கூட மாஞ்சோலைக்கு பிரச்சனை போட்டு கேஸ் போட்டு நின்றுருக்காரு, போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது. ஜான் பாண்டியன் பண்ணியிருக்காரு. குறைஞ்சபட்சம் அவங்க கிட்டேயாவது ஒரு அளவுக்கு இருந்திருக்கு, அவங்க ஆளுமையாக இருந்திருக்காங்க. ஜெகன்மூர்த்தியோ சேகு தமிழரசனோ மக்களுக்காக நின்னாங்கன்னு ஏதாவது எந்த ஒரு குறிப்பிட்ட மக்களுக்காக நின்றுருக்காங்களா? நிற்காத ஒரு கூட்டத்தை வச்சு நான் கூட்டத்தை கூட்டிட்டேன் கூட்டத்தை கூட்டிட்டேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஏற்புடையதும் கிடையாது, அது வந்து நல்ல ஒரு அரசியலும் கிடையாது.
அது தொடர்ந்து வந்து இன்னைக்கு வந்து பிஎஸ்பியில் மாநில தலைவரை நியமிச்சிருக்காங்க. ஆனந்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கறிஞரை வந்து நியமிச்சிருக்காங்க. மாநில ஒருங்கிணைப்பாளராக ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மனைவி பொற்கொடியை வந்து நியமிச்சிருக்காங்க. இப்போ வந்து ரஞ்சித் தான் வந்து அடுத்து நடத்துவார் பிஜேபியை பிஎஸ்பியை அப்படின்னு சொல்லப்பட்டது. அவருக்கு அதுக்காக தயாராகிறார், அதனால தான் இந்த கூட்டத்தை கூட்டி அவர் அந்த வலிமையை காட்டுறாரு அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் இன்னைக்கு வந்து அது அப்படியே தலைகீழ மாறி இருக்கு.
இல்லை, ஒரு சின்ன குறுக்கீடு. ரஞ்சித்தே வந்து அந்த செயல் திட்டத்தை நோக்கி தான் போனார். நேற்று அவருடைய பேச்சுடைய இறுதி 2 நிமிடங்கள் இல்லை இறுதி 1.5 நிமிடங்கள் கேட்டால் நமக்கு தேவை இருக்குது அப்படின்னார். உண்மையிலேயே பட்டியல மக்களுக்கான தேவைகள் இங்கே அதிகமாக இருந்துகிட்டு தான் இருக்குது, இல்லைன்னு மறுக்கவே முடியாது. இன்னும் சொல்ல போனால் விசிகவினர் கேட்கக்கூடிய கேள்வி, திமுக கூட இருக்கோம், நாங்கள் 2 சீட்டு ஜெயிச்சிருக்கோம், திமுக விட்டு வந்தால் எங்கே போவோம்? நான் அவன் ஓட்டு போட்டிருக்கேன், அவனுக்கு ஓட்டு போட்டிருக்கேன், அவன் எனக்கு ஓட்டு போட்டிருக்கான், எனக்கு வந்திருக்குன்னு. 2011 எஸ்சி எஸ்டி மக்களுக்கான சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஃபண்ட்ஸ் நிப்பாட்டப்பட்ட பொழுது அன்னைக்கு ரவிக்குமார் கடிதம் எழுதினார் அம்மையார் ஜெயலலிதாவுக்கு. அவருடைய கோரிக்கையை ஏற்று ஸ்டேட் ஃபண்ட்லேருந்து நான் கொடுக்குறேன், சென்ட்ரல் அப்புறமா ரீஃபண்ட் பண்ணிக்கிறேன்னு அந்த அம்மா கொடுத்தாங்க. இன்னைக்கு ரவிக்குமார் அத்தனை விஷயங்கள் செஞ்சு கொடுத்துருக்காரு. கேந்திரிய வித்யாலயா பள்ளிக்கூடத்துக்காக அவர் போராடி இருக்கார், நிறைய விஷயங்கள் அவர் போராடி இருக்கார். விசிகாவும் நடந்திருக்குது. எத்தனை பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க தெரியுமா? இன்னைக்கு அதிகாரத்தை நோக்கி தான் போக முடியும். நான் வந்து இங்கே ஒன்று நேரம் ஒன்று நேரம்னு சொல்லி குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்ட முடியாது. ரஞ்சித் கடைசி அதை முடிக்கும் போது அடுத்து யார் செய்ய போறா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அடுத்து யாரும் இல்லை, அடுத்து யாரும் இல்லைங்களா? இவருக்கு முன்னாடி தானே சேகு தமிழரசன் இருக்கார், சிவகாமி சீனியர் தானே, ஜெகன்மூர்த்தி இருக்காங்கல்ல, Thirumavalavan இருந்தார், செல்வ பெருந்தகை இருக்கார், அவரும் அங்கே போனதாக சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, யாருமே இல்லை அப்படிங்கிற டோனை இவரே ஏன் எடுக்கிறாரு? இவர் அந்த இடத்துக்கு போகணும், அந்த ஆதாயத்தை அனுபவிக்கணும்னு பார்த்தாரு. இப்போ அதை வந்து ஆனந்தன் அவர்களை போட்டு வந்து Bsp பதில் சொல்லிட்டாங்க நான் நினைக்கிறேன். அது இந்த ப்ரெஸ் மீட்டில் என்ன சொன்னாங்கன்னு நீங்கள் தெளிவாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆமாம், அது வந்து அறிவிச்சிட்டு தலைவர் இவர் தான், ஆனந்தன் அவர்கள் தான் வந்து மாநில தலைவர், மாநில ஒருங்கிணைப்பாளராக ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மனைவி பொற்கொடி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தன் அவர்கள் பேசும்போது சொல்கிறாரு, பிஎஸ்பின்றது வந்து குறிப்பிட்ட சமூகத்திற்கான கட்சி கிடையாது, இது வந்து வெகுஜனத்துக்கான கட்சி, எல்லாரும் இதில் இருக்கணும், இதை வந்து குறிப்பிட்ட இதுக்குள்ளே அடைக்க பார்க்குறாங்க மீடியாக்களும், அதே போல் ஒரு சிலர் வெளியிலேருந்து வந்தவங்களும் அதை வந்து சொந்தம் கொண்டாடி வெளியில் இது பண்ண பார்க்குறாங்க, ஆனால் இது வந்து இனிமேல் எல்லாருக்குமான கட்சியாக தான் இருக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த கொலையை குறித்து வந்து அவர் பல்வேறு சந்தேகங்களை எழுப்புறாரு, சில விஷயங்களையும் அவர் சொன்னார். ஆனால் வந்து அவருடைய முக்கியமான விஷயன்றது வந்து நேற்றைக்கு ரஞ்சித் அவர்கள் பேசினதுக்கும் முன்தினம் அவர் பேசினதுக்கும் இன்னைக்கு வந்து இவங்க பேசுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியுது.
நேற்று முன்தினம்
ஏன்னா அவர் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வந்து ஒரு தலித் தலைவராக மட்டும் அவர் போர்ட்ரேட் பண்ணுறாரு, இவங்க வந்து கட்சின்றது வந்து அப்படிப்பட்ட கட்சி கிடையாது, இது எல்லாருக்குமான கட்சி அப்படின்னு இவங்க டிக்ளேர் பண்ணுறாங்க.
இன்னும் சொல்ல போனால் அந்த கட்சியுடைய முதல் தமிழ்நாடு மாநில தலைவராக தேவநாதன் யாதவ் தான் இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு இஸ்லாமியர் இருந்தார். அதுக்கு பிறகு தான் வந்து நடுவில் செல்வ பெருந்தகை இருந்தார். கடைசியாக தான் வந்து அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இருந்திருக்காரு. ஆனால் நான் ஆம்ஸ்ட்ராங்குடைய பங்களிப்பு வந்து போட்டுதலுக்குரியது தான். ஆனால் அங்கே எல்லாருமே இருந்திருக்காங்க. பகுஜன் அப்படின்னு தான் கன்சிராம் ஆரம்பித்தார். மாயாவதி கிட்ட விட்டுட்டு போனார். இன்னும் சொல்லப்போனால் யூபியில் பார்ப்பனர்கள் அந்த கட்சியில் எம்பி எம்எல்ஏக்களாக இருந்திருக்காங்க, மினிஸ்டர்களாக இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதை வந்து சுருக்க பார்க்குறாங்க. எப்படி விசிகாவுக்கு ஒரு முத்திரை குத்தப்பட்டுச்சோ அதை உடைச்சி இன்னைக்கு வந்தாங்களோ, மேபி ஆனந்தன் அவர்களுடைய தலைமையில் அது உடைத்து பிஎஸ்பியும் வளரட்டும், பிரச்சனையே கிடையாது. தமிழ்நாட்டு மக்களுக்காக நியாயமாக குரல் கொடுக்கக்கூடிய கட்சிகள் எத்தனை கட்சிகளாக இருந்தாலும் வரவேற்கத்தக்கது தான். குரல் கொடுத்தாங்கன்னா சந்தோஷம்தான்.
இப்போ ரஞ்சித்துடைய அவருடைய நிலைப்பாட்டிலேருந்து மாறுவார். இப்போ அவங்களே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க, இப்போ Bsp வந்து அவர் கைக்கு போகல, இப்போ அவர் எடுத்த அந்த முன்னெடுப்பெல்லாம் வந்து இந்த நீலம் பண்பாட்டு மையம் இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவருடைய வழியில் அவர் விட்டு போன செயல்களை செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னு எல்லாம் பேசியிருந்தார். இப்போ அவர் என்ன எடுத்து நடத்துவார் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு
பேச்சில் வந்து ஆனந்தன் சொன்னதில் நாங்கள் வந்து பொது மக்களுக்கான, வெகுஜன மக்களுக்கான கட்சி, பகுஜன்ஸ்க்கான கட்சி, அதான் பகுஜன் சமாஜ் பார்ட்டின்னு சொன்னாருன்னு சொல்கிறீங்க. உண்மையில் அப்படி தான் இருந்துச்சுங்கிறத பார்க்க முடியுது. ஆம்ஸ்ட்ராங் விட்டு சென்ற பணிகளை தொடருவோங்கிறாங்கல்ல, வாங்க. ஆம்ஸ்ட்ராங் விட்டுட்டு போன கல்வி பணிகள் இருக்குல்ல, எடுத்து நடத்துங்க வாங்க. உங்கள்கிட்ட தான் காசு இருக்குல்ல, சம்பாதிக்கிறீங்களா கோடிகளில், எடுத்துட்டு வாங்க. இங்கே வந்து ரஜினியை வச்சு நீங்கள் கொள்கையில் சமரசம் பண்ணி நீங்கள் படம் எடுக்க முடிஞ்சுல்ல, வாங்க. உண்மையிலேயே ஆம்ஸ்ட்ராங் விட்டுட்டு போன பணி அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மறைவுங்கிறது இரண்டு பேருக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பு. ஒன்று, அவரை சார்ந்திருக்க குடும்பத்துக்கு, அவருடைய மனைவி மற்றும் அவருடைய மகள், அந்த 2-2.5 வயது மகள் சாவித்ரிபாய், அவங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு. அதுக்கு அடுத்தபடியாக ஆம்ஸ்ட்ராங் அவர்களால் நிதியுதவி அளிக்கப்பட்டு கல்வி பயின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான அந்த மாணவர்களுக்கு இப்போ அடுத்து என்னன்னு தெரியாது. மிகப்பெரிய பணி, கல்வி கொடுக்கறதுங்கிறது மிகப்பெரிய பணி. அதை வந்து அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தார். நிறைய இடங்களில் நரிக்குறவ மக்களுக்காக அவர் செஞ்சிருக்கார். எனக்கு தெரிஞ்சு நரிக்குறவ மக்களுக்காக ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து ஓப்பனாக செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, அது வந்து பெரிய விஷயம். அது ஆம்ஸ்ட்ராங் செஞ்சுருக்காரு. இங்கே ஆம்ஸ்ட்ராங் வந்து இங்கே இருக்க வெகுஜன வாக்கு அரசியலுக்குள்ளே பெருசாக அந்த சூட்சமத்துக்குள்ளே இருந்து எல்லாம் பண்ணாருன்னு கேட்டால் அந்த இடத்துல அவர் பின்தங்கி இருந்தார். ஆனாக ஒரு தலைவராக இருந்து அவரால் என்ன முடியுமோ, தனிநபர் என்னெல்லாம் முடியுமோ எல்லாத்தையும் செஞ்சுருக்காரு. அதெல்லாம் தொடருங்க வாங்க. இரவு நேர பாடசாலைன்னு சொல்லிட்டு படத்துக்கு போஸ்டர் ஓட்டுற வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க பாதி நீலம் பண்பாட்டு மைய குரூப்பில் இருந்துக்கிட்டு ரஞ்சித் படத்துக்கு அந்த கூத்தெல்லாம் நடந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு Vck வந்து எங்களை வரவிடலை அப்படின்னு இந்த தலித் இன்டலெக்சுவல்னு ஒரு மூளை வீங்கி ஒரு அம்மா இருக்கும். எந்த மேடை கச்சாலும் வந்து தன்னை முன்னிலைப்படுத்திக்கிட்டு எல்லா வீட்லேயும் உட்காந்து பேசின்னு கிடக்கும். அந்த அம்மா வந்து Vck தோழர்கள் வராது வருத்தம் அளிக்குது அப்படின்னுச்சு. தமிழ்நாட்டில் பிற மாநிலங்களில் நீலம் பண்பாட்டு மையம், தமிழ்நாட்டில் பிற மாவட்டங்களில் நீலம் பண்பாட்டு மையம் இருக்குது. அங்கெல்லாம் விசிகாவுடைய போராட்டங்களுக்கு மற்ற கட்சிகள் ஒன்று நிற்கும், ஆனால் நீலம் பண்பாட்டு மையம் போகாது. தெரியுமா? தஞ்சாவூரில் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு இளைஞன் வந்து வெட்டப்படுறாரு, பாதிக்கப்படுறாரு. அதுக்கு Vck போராட்டம் முன்னெடுக்குது. வாங்கன்னு போய் கூப்பிட்டதுக்கு உங்கள் கூடலாம் வந்து சேர்ந்து போராட்டம் பண்ணக்கூடாதுன்னு எங்கள் தலைமையில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நீலம் பண்பாட்டு மையம்ல சொன்னாங்க. இதை பொது வெளியில் தஞ்சாவூரை சேர்ந்த விசிகவினர் பதிவு பண்ணியிருக்காங்க. அப்படி தான் இருந்தாங்க. அதனால் வந்து விட்டு சென்ற பண்ணினா இருக்குது, இல்லை அப்படின்னா நீங்கள் தனியாக கட்சி ஆரம்பிங்க. அவரே சொல்லியிருப்பார், அண்ணன் வந்து இப்போது நீலம் பண்பாட்டு மையம் ஏன் ஆரம்பிக்கிறாங்கன்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, இருந்தாலும் பரவாயில்ல தம்பி இருக்கட்டும்னு சொன்னார்னு. ஏன் நீங்கள் உங்கள் அண்ணனுடைய பணி வேணால் நீங்கள் போய் கட்சி அங்கே ஆரம்பித்து பண்ணியிருக்க வேண்டியதானே? உங்களுக்கு தனிப்பட்ட ஆதாயம் வேணும், தனியாக உங்களுக்கு வளர்ச்சி வேணும், அதுக்காகத்தான் இது பண்ணீங்க. இப்போ வந்துட்டீங்க. இவர் வந்து ஆணவ கொலைக்கு நீங்கள் பேசலையா, இல்லை வேங்கை வயலுக்கு பேசலையாங்கிறாரு. வேங்கை வயலுக்கு நீங்கள் போராட்டம் பண்ணீங்களா? நீலம் பண்பாட்டு மையம் இன்றைக்கி ஆரம்பிச்சிச்சு, ஆம்ஸ்ட்ராங் செத்த பிறகு பண்பாட்டு மையம் ஆரம்பிச்சிருக்கீங்க, ஏன் வேங்கை வயலுக்கு போராட்டம் பண்ணல? நாங்குநேரி பையனை வந்து வெட்டுப்பட்ட போய் இவங்க போய் பார்க்கல. மார்க் வாங்கின உடனே சிஎம்ஐ பார்க்கறதுக்கு அவன் வரும்போது கூப்பிட்டு வச்சு இவர் பார்க்குறாரு. ஏன் வீட்டுக்கு போய் பார்த்துருக்கலாமே? இங்கே ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மறையலை அப்படின்னா இந்த விஷயத்தை ரஞ்சித்துமே பேசியிருக்க மாட்டார். அதனால் இது வந்து திருப்பி திருப்பி அந்த இடத்துக்கு போக பார்த்தாரு. விசிகா கட்டன் ரைட்டாக சொல்லிடுச்சு. இன்னொன்று நீங்களே சொல்லியிருந்தீங்க பேசும்போது, 4ஆம் தேதி இல்லை 5ஆம் தேதி நாங்கள் தனியாக போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு. ஸோ அந்த சனிக்கிழமை நடந்த நிகழ்வுலேருந்து பிஎஸ்பியும் தன்னோட ஐசோலேட் பண்ணிக்கிறாங்க. அப்படிங்கும்போது Vck ஐசோலேட் பண்ணிக்கிச்சு, பிஎஸ்பியும் ஐசோலேட் பண்ணிக்குது. அப்படிங்கும்போது அரசியலில் அடையாளம் தேடி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆட்கள் ஆம்ஸ்ட்ராங் மரணத்தை வைத்து அடையாளத்தை உருவாக்கி கொள்ள பார்க்கிறார்கள் அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கு. ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது. அந்த சனிக்கிழமை நடைபெற்ற நினைவேந்தலில் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கூட இருந்த ஆட்கள் யாராவது இருந்தாங்களா? நெருக்கமாக இருந்த தாஸ் அவர்களோ இல்லை வேறு யாராவது பங்கேற்ற மாதிரி உங்களுக்கு?
அந்த ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டாங்க, ஆனால் யாரும் அங்கே பேசலை.
தாஸை மீறி ஒருத்தர் வந்து ஆம்ஸ்ட்ராங்கை தெரிஞ்சு பேசிட முடியுமா? அவருக்கு மைக் கொடுக்கல. மன்சூர் அலிகானுக்கு மைக் கொடுத்துருக்கீங்களே, தாஸை கொடுத்துருக்கணும்ல, கூட இருந்தவர் தானே, கஷ்டப்பட்டவர் பார்த்தவர் தானே, பூமிமூர்த்தியும் பார்த்தவர் இவரையும் பார்த்தவர், கொடுக்கலையே. ஏதோ ஒரு அரசியல் ஆதாயம் எதிர்பார்த்தாங்க, கிடைக்கல. பார்ப்போம் ஆனந்தன் என்ன செயல்படுறாரு அப்படின்ட்டு. இதில் வந்து விசிகா உடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது Thirumavalavan அவர்களுடைய செயல்பாடுங்கிறது மிகவும் தெள்ள தெளிவாக வைக்கப்பட்டிருக்குது. இப்போ இது கூட சொல்லுவாங்க, திடீர் விசிகா பாசம் வந்துருச்சா அப்படின்னு சமூக வலைதளங்கள் எழுதிக்கிட்டு இருக்காங்க. விசிகாக்காக எழுதிய பேசிய பலர் இன்னும் அப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் ரஞ்சித் கூட இருந்த ஆட்கள் தான் பல நேரங்களில் மாற்றி பேசியிருக்காங்க. மீண்டும் மற்ற வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.